Good afternoon students. Yes, இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மூவிலக்க எண்கள் கூட்டல் பார்த்தோம் இல்லையா நேற்று, அதோட தொடர்ச்சி தான் வந்து பார்க்க போகிறோம். அதை நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். சரியா? யார் வரீங்க முதல்ல? எஸ், மாலினி வாங்க. எஸ், காட்டுங்க உங்களுக்கு என்னென்ன நம்பர் வந்திருக்கு. அது என்ன இலக்க நம்பர்? மூவிலக்க எண். சத்தமாக சொல்லுங்கள். நீங்கள் இது
இரட்டை.
இரட்டை இலக்க எண் இல்லம்மா, ஈரிலக்க எண். சரியா? எழுதிட்டு அந்த நம்பர் நேம் என்னன்னு சொல்லுங்கள். என் பெயர் என்னன்னு சொல்லுங்கள். எழுதுங்க. இது கூட்டலா கழித்தலா? கூட்டலுக்கு எங்கே குறி போடணும்? Yes, good. First number பேர் என்ன? நம்பர் சொல்லுங்கள்.
447.
அடுத்து ரெண்டாவது நம்பர்.
44.
வெரி குட். கூட்டுங்க. எஸ், ஆன்சர் என்ன வருது உங்களுக்கு?
491.
Yes, very good. Clap பண்ணிருங்க.